ஒரு வீடியோ தான். அதாவது லேடிஸ் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கெட்டுற saree பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாரியோட எல்லாமே பாருங்க, அந்த பார்டர் எல்லாமே 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு saree எடுத்து கொடுத்தாங்க. யாருக்கும் கொடுக்கணும்னு யோசிக்க கூட மாட்டேன், யாருக்கும் உடுக்கிறதுக்கு கூட நான் டார்க் கிரீன் டார்க் கிரீன் நான் தேடி தேடி 50,000 60,000 1 லட்சம் மேக்ஸிமம் ஹை ரேட்ல இருக்கிற saree இதுதான். Hi friend, welcome to happy family vlog. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்ட ஒரு வீடியோ தான். அதாவது saree collection கேட்டீங்க. நம்ம saree collection எல்லாமே போடணும் அப்படின்னா ரொம்ப லென்த்தாக போகும். ஆனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து தனித்தனியாக பிரித்து போடுறேன். பட்டு saree, அதுக்கப்புறம் சில்க் saree, இந்த மாதிரி எல்லாமே தனியாக பிரித்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான சாரின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம லைஃப்பில் வந்து ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். அந்த மாதிரி saree மட்டும்தான் இப்போ உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு saree video அப்படிங்கிறதுனால சென்டிமெண்ட்டாக நம்ம ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கிற சாரியாக ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ் எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கெட்டுற saree பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் அட்டன் பண்ணுறப்போ உடுக்கிற saree தான். அவங்க ஃபஸ்ட்டு கெட்டுற saree அதுதான். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறது அதுதான், இந்த saree தான். அந்த சாரியோட எல்லாமே பாருங்க, அந்த பார்டர் எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப போயிடுச்சு. வருஷம் பார்த்தீங்கன்னா 24 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இந்த கலர் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் உள்ளவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ப்ரௌன், அதுக்கப்புறம் பிங்க், இந்த ரெண்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்த கலர்ஸ். ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து கெட்டாதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்போ இது உடுக்கும் போது நல்ல ஒரு லுக்காகவும் நல்லாவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இதோட பிக்சர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் அப்படி சைடில் காமிக்கிறேன். இந்த saree நான் வியர் பண்ணியிருக்கிறது இதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின saree. இது ஞாபகார்த்தமாக அப்படியே வச்சிருக்கிறேன். ஆனால் saree எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. சரி ஓகே, இது எல்லாமே ஒவ்வொன்று ஒவ்வொரு ஸ்டோரி தானே. இப்போ எங்கள் பாப்பாவே இந்த saree கேட்குறா, அம்மா அது காமிக்க பார்ப்போம் அந்த saree அப்படின்ட்டு. நான் சரி ஓகே காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். இன்னும் காமிக்கல அவட்ட. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் உடுத்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உடுத்த saree. Okay, next பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் அட்டனுக்கு அப்புறம் நிறைய சாரீஸ் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் உடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஞாபகார்த்தமாக உடுக்கிற saree பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜுக்கு உடுக்கிற saree தான். ஆனால் எனக்கு மேரேஜுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு saree வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ஞாபகார்த்தம். என்ன அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு saree எடுத்து கொடுத்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த saree. Wait பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்டாக இருக்கும் இந்த ஸ்டோன் எல்லாமே. இது ரொம்ப ரொம்ப எனக்கு ஞாபகார்த்தம். நான் வந்து நிறைய சாரிகள் வந்து பழைய saree ஆகும்போது அதை ஃபுல்லாக கொஞ்சம் கழிப்பேன், இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பேன். ஆனால் இந்த saree மட்டும் நான் யாருக்கும் கொடுக்கணும்னு யோசிக்க கூட மாட்டேன், யாருக்கும் உடுக்கிறதுக்கு கூட நான் கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகார்த்தமான saree. First first என்னோட ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்த saree இது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஃபுல்லாமே ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு தான். நல்ல ஒரு, ஆனால் என்ன வெயிட் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இதோட பிக்சரும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்க.
ஃபுல்லாமே ஸ்டோன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே வரும், இந்த மாதிரி ஸ்டோன் தான். ஆனால் நம்மளுக்கு வந்து அப்போ சேர்ந்துச்சு, இப்போ அந்த ப்ளவுஸ் சேராது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மேரேஜ். இதுதான் என்னோட கல்யாண சாரி. எல்லாருமே வந்து மெரூன் விரும்புவாங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து க்ரீன் ரொம்ப விரும்பி ஒரே டார்க் க்ரீன் டார்க் க்ரீன் நான் தேடி தேடி எடுத்தேன். இதுதான் என்னோட கல்யாண சாரி. பார்டர்லாம் நல்ல அகலமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது உடுத்தா நல்லா நம்ம வந்து டல்லாக இருந்தாலும் கொஞ்சம் கலராக காமிக்கும் இந்த சாரி. இதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரி. யாருக்கு தான் கல்யாண நாள் சாரி பிடிக்காது? இந்த கலர் இந்த சாரி எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த சாரி தான் கல்யாண நாள் சாரி. இது எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சாரி காமிக்க போறேன் அப்படின்னா என்கிட்ட இருக்கிறதுலே ஹையாக இருக்கிற சாரி, ஹை ரேட்ல இருக்கிற சாரி தான் காமிக்க போறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரியில போய் 50,000 60,000 1 லட்சம் மேக்ஸிமம் 10,000த்துலேருந்தே எனக்கு எடுக்கும்போதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா எப்படினாலும் நம்ம அது உடுப்போம், அப்புறம் அப்படியே பீரோவில் தூங்கிட்டு இருக்கோம். இதுக்கு அந்த 10,000 ரூபாய்க்கு நிறைய சாரி எடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சாரியாக வேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோட மைண்டு. அதனால நான் எடுக்கவே மாட்டேன். என்னோட ஹஸ்பண்ட் எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு டைம் உடுத்தாலும் நல்லா கிராண்டாக லுக்காக இருக்கணும், உடுக்கும்போது நல்லா இருக்கணும் அந்த மாதிரி நினைப்பாங்க. அப்படி நான் எடுத்த சாரி தான் இப்போ காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு இதில் வந்து ஒரு கொஸ்டின் எப்படின்னா கமெண்ட்ல வந்து உங்களுக்கு இந்த கொஸ்டின் வைக்கிறேன். இந்த சாரி தான் என்கிட்ட இருக்கிறதுலே ஹை ரேட்ல உள்ள சாரி. இந்த சாரி வந்து என்ன ரேட் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் கரெக்டாக சொல்றீங்களாங்கிறத நான் வந்து அடுத்த உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து என்கிட்ட இருக்கிறதுலே ஹையாக இருக்கிற சாரி, ஹை ரேட்ல இருக்கிற சாரி இதுதான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோல்டு கலரில் பிங்க் கலர் பார்டர். ஆனால் உடுத்தா சூப்பராக இருக்கும். இதோட ஃபோட்டோவும் எனக்கு இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தால் நான் வந்து சென்ட் பண்ணுறேன். இது வந்து சித்தி பையன், அதாவது தம்பி கல்யாணத்துக்கு வந்து நான் எடுத்தது. நீங்கள் வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும், அதில் நான் வியர் பண்ணியிருப்பேன். அதுக்கு என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு எடுத்திருந்தாங்க. இது வந்து சூப்பராக இருக்கும், உடுத்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ ரேட் கொடுத்து எதுக்கு எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட இது. சரி ஓகே எடுத்துடுறாங்க, வேண்டாம்னா சொல்லுவோம் அப்படின்னு வாங்கியாச்சு. அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்டர்லாம் பாருங்கள், நல்லா பிங்காக, இது ஃபுல்லாக கோல்டு, அழகாக இருக்கும், உடுத்தா சூப்பராக இருக்கும். ஆனால் ரேட் ஜாஸ்தி. இன்னொன்று என்னென்னா நம்மளுக்கு வெயிட்டே இருக்காது. இந்த சாரீ வந்து ரொம்ப வெயிட்லெஸ், அழகாக இருக்கும். அதனால இது ஹை ரேட்டில் இருக்கிறதுனால இது வந்து ஞாபகார்த்தமாக இருக்கிற சாரீ. அதுக்கப்புறம் இந்த சாரீ வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இதோட ரேட் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க, நான் அதுவுமே இதில் சொல்லிடுறேன். இது வந்து என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா என்னோட மேரேஜ் டேக்கு வந்து என்னோட பையன் வந்து கிஃப்ட் பண்ண சாரீ. எனக்காக அவன் காசு உண்டியலில் சேர்த்து எனக்கு கிஃப்ட் பண்ண சாரீ. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். இதுவுமே உடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இதோட ரேட் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய். ஆனால் இது வந்து சில்க், எப்படி சொல்ல, சில்க் காட்டன் சொல்லணும், நம்ம சில்க் காட்டன் மாதிரி தான் இருக்குது. மேக்ஸிமம் என்கிட்ட சில்க் காட்டன் saree, பட்டு saree இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூனம் இந்த மாதிரி வந்து நான் அதிகமாக உடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த கிளாத் வந்து அதுதான் பிடிக்கும். காட்டன், அப்புறம் சில்க் காட்டன், அப்புறம் பட்டு saree. Poonam சாரீலாம் நான் வந்து இப்போ தான் ஒன்று ரெண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த saree இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது தம்பி எனக்கு எடுத்து கொடுத்தது. இதுவுமே ஞாபகார்த்தமான saree. அதுக்கப்புறம் இந்த saree friends, இது வந்து எனக்கு நெட்டு டிசைனில் எனக்கு சாரியே இல்லை. இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன் நெட்டு saree. இது வந்து அக்காவும் நானும் ஒன் போல எடுத்தோம். இது வந்து ஒரு பொங்கலோட எடுத்தோம். இப்போ லாஸ்ட்டாக அந்த பொங்கலுக்கு எடுத்தோம். இதுவுமே என்னன்னா ரேட் வந்து எல்லாருமே கேட்குங்க, நான் அது வந்து சொல்கிறேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஃபியூச்சரில் என்னன்னா இதை நம்ம பாப்பாவுக்கு வந்து ஃப்ராகாகவும் தைச்சிக்கலாம். 2 in 1 ஆயிடுச்சு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
நம்ம கொஞ்ச நாள் உடுத்துட்டு நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா இதில் ஃப்ராக் தைச்சு அவளுக்கு கொடுத்துடலாம். இந்த saree rate வந்து எல்லாரும் கேட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எனக்கு ரேட் வந்து உண்மையாலுமே ஞாபகம் இல்லை. ஏன்னா இது வந்து மீட்டர் கணக்கில் நம்ம வெட்டி எடுக்கிறது. இது வந்து ப்ளவுஸ் துணி மாதிரி சாரியாக வச்சுருப்பாங்க, அது வந்து நம்ம வெட்டி எடுக்கிறது. இது நான் ஆர்எம்கேவியில் வாங்கினேன். இது நிறைய பேர் கேட்டீங்க, இது என்னோட லிங்க் கொடுங்க அப்படின்ட்டு. இது வந்து ஆன்லைனில் இது பண்ணல, ஆர்எம்கேவியில் நம்ம வந்து மீட்டர் கணக்கில். இப்போ நம்ம சாரிங்கும் போது நம்மளுக்கு 5.5 மீட்டர் வேணும். அப்புறம் ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்டர் அப்படி வந்து வாங்கி கட் பண்ணது. இந்த சாரியுமே சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் யூனிக்காக நம்மளுக்கு வந்து ஞாபகார்த்தமாக இருக்கிற ஒரு saree. இது வந்து நான் எதுக்கு காமிக்கிறேன்னா இதோட ரேட் கேட்டீங்க, அதுக்கப்புறம் இதோட லிங்க்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. சரி ஓகே இதையும் காமிச்சிருவோன்னு. இது வந்து நம்ம இருக்கிற சாரீலாம் காமிச்சோம்னா வீடியோ வந்து செம லென்த்தாக போய்கிட்டு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நான் அடுத்து வந்து பார்ட் 2வாக உங்களுக்கு வந்து என்கிட்ட இருக்கிற பட்டு சாரீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.